ஒரே நேரத்தில் 12 நடிகர்களுடன் உறவில் இருந்த ஃபேமஸ் நடிகை. அடேங்கப்பா, என்ன ஹிமாலய கணக்கா இருக்கு. 90களில் பிரபலமான நடிகையாக இருந்த அவர் தொட்டதெல்லாம் ஹிட்டாகி பிஸியான பட்டாம்பூச்சியாக வலம் வந்து கொண்டிருந்தார். ஆனால் என்ன நடந்ததோ தெரியவில்லை, திடீரென அவர் நடித்த படங்கள் அத்தனையும் ஃபிளாப் ஆகிவிட்டன. இதனால் எப்படியாவது மார்க்கெட்டை தக்க வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்த அவர் அந்த மாதிரியான காட்சிகளிலெல்லாம் நடித்து பார்த்தார். ஆனால் எதுவும் ஒர்க் அவுட் ஆகவில்லை. அந்த சமயத்தில் அவர் 12 நடிகர்களுடன் உறவில் இருந்ததாக கிசுகிசுக்கப்படுகின்றது. பிறக்கும் போதே செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்தவர் அந்த நடிகை. பல தலைமுறைகளுக்கு உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு சொத்து இருந்தது அந்த வம்சத்திற்கு. அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் நாட்டை ஆளவும் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நடிகைக்கோ சிறு வயதிலேயே நடிப்பின் மீது ஆர்வம் ஏற்பட்டுவிட்டது. அதன் காரணமாக எப்படியாவது சினிமாவில் நுழைந்து நாடே கொண்டாடும் மிகப்பெரிய நடிகையாக மாற வேண்டும் என்று சபதம் எடுத்து அதற்காக கடுமையாக உழைக்கவும் செய்தார். உழைப்புக்கேற்ற ஊதியமாக ஹிந்தி திரையுலகம் அவருக்கு முதன் முதலாக பட வாய்ப்பை கொடுத்தது. கொள்ளை அழகுடனும் குறையாத திறமையுடனும் நடித்த நடிகைக்கு முதல் படம் சுமாரான பெயரையே பெற்றுக் கொடுத்தது. அதே சமயம் நடிகையின் அழகும் நடிப்பும் திரையுலகத்தினரின் கவனத்தை ஈர்த்தது. அடுத்து அம்மணிக்கு பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தன. அதனை சரியாக பயன்படுத்தி கொண்ட அந்த நடிகை படிப்படியாக முன்னேறினார். ஹிந்தியில் சுழன்றடித்த அந்த நடிகை புயல் தமிழிலும் தலை காட்டினார். இந்திய அளவில் மதிப்பையும் ரசிகர்களையும் பெற்றிருக்கும் இயக்குனரின் இயக்கத்தில் சர்ச்சைக்குரிய கதையில் நடித்து தமிழில் அறிமுகமானார் நடிகை. அந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆனது. நடிகையின் மவுசு தமிழிலும் உயரத் தொடங்கியது. அந்த மாநில படத்திற்கு பிறகு வரிசையாக தமிழிலும் அவருக்கு வாய்ப்புகள் குவிந்தன. அதன்படி முன்னணி இயக்குநர்கள், டாப் ஹீரோக்கள் படங்களில் நடிக்க ஆரம்பித்தார் அந்த நடிகை. ஒரே நேரத்தில் தமிழ், ஹிந்தி என இரண்டு மொழிகளிலும் கவனம் செலுத்தினார். அந்த ஃபார்முலா சில காலம் கழித்து அவருக்கே யமனாக வந்தது. இதனால் இரண்டு மொழிகளிலேயுமே அவருக்கு சறுக்கல் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் ஒரே சமயத்தில் பல படங்களில் நடித்தாலும் ஒரு படம் கூட அவருக்கு கை கொடுக்கவில்லை. இதனால் அவரது முகத்தை திரையுலகினர் மறக்க ஆரம்பித்தனர். ஆனால் மார்க்கெட்டை தக்க வைத்துக் கொள்ள அந்த மாதிரியான காட்சிகளிலும் போல்டாக நடித்தார். ஆனால் அதுவும் பலனளிக்கவில்லை. சூழல் இப்படி இருக்க அவருக்கு திடீரென ஒரு நோயும் வந்தது. அது பெரும் இடியாக இறங்கியது. இதற்கிடையே திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகலாம் என்று நினைத்து திருமணமும் செய்து கொண்டார். ஆனால் அந்த திருமண வாழ்க்கையும் சில காலத்திலேயே முறிந்தது. அதற்கு காரணம் அந்த நடிகையின் கணவருக்கு நடிகையின் கடந்த கால வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்ததுதான். அதாவது தனக்கு மார்க்கெட் போன சமயத்தில் அதனை தக்க வைத்துக் கொள்ள அந்த மாதிரியான காட்சிகளில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட 12 நடிகர்களுடன் உறவில் இருந்தாராம். ஒரே நேரத்தில் 12 நடிகர்களுடன் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டே பட வாய்ப்புகளுக்காக காத்திருந்தாராம். ஆனால் நடிகர்களோ நடிகையை நன்றாக பயன்படுத்தி கொண்டு கழற்றி விட்டு விட்டார்களாம். இது நடிகைக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்ததால் மது பழக்கத்திற்கும் கடுமையாக அடிக்ட் ஆகிவிட்டார். அந்த பழக்கம் திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்ததால் தான் நடிகையை பிரிந்தாராம் கணவர். 12 நடிகர்களுடன் உறவில் இருந்தபோது பெரும் ஹாட் டாபிக்காக பாலிவுட்டில் ஓடிக்கொண்டிருந்தாராம். மேலும் இது என்ன ஹிமாலய கணக்காக இருக்கின்றதே, ஒரே நேரத்தில் எப்படி 12 நடிகர்களை நடிகை சமாளித்தாரோ என்று இப்போது கிசுகிசுக்கப்படுகின்றது.